Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது aroma miracles.
James Vasanth sir வந்து ஒரு பெரிய போஸ்ட் போட்டிருந்தாரு. ரொம்ப வருஷமா எல்லாரும் ஏஆர் ரஹ்மான் வந்து ilayaraja கிட்ட உதவியாளராக இருந்தாருன்னு சொல்றீங்க, அந்த மாதிரி சொல்லாதீங்க, அது வந்து நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு, உதவியாளர் வேற, கண்டக்டர் வேற, நான் அதெல்லாம் வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ நிறைய பேருக்கு வந்து இது ஒரு ஐ ஓப்பனராக இருந்தது எல்லாருமே. ஏன்னா நிறைய பேர் நினச்சிட்டு இருந்தாங்க ஏஆர் ரஹ்மான் சார் வந்து அங்கே ஒர்க் பண்ணாரு, ட்ரம் சேவ் பண்ணி ஒர்க் பண்ணார் அப்படின்னு. ஸோ ஜேம்ஸ் வாசந்தன் சார் இதை போட்டது மூலியமா இதை பற்றின ஒரு விஷயம் எல்லாருக்கும் கிளாரிட்டி கிடைக்கணுங்கிறதுக்காக போட்டாரா, இல்லை ரஹ்மான் சார் மேலே இருக்க பாசத்தில் அப்படி சொல்லாதீங்கன்னு போட்டாரா?
இல்லை, ஆக்சுவலி என்னன்னா அவர் ஜேம்ஸ் வசந்த் சொன்ன மாதிரி பல பேருக்கு வந்து புரிதல் இல்லாமல் தான் இந்த மாதிரி ஒரு தகவலை பரப்பிட்டு இருக்காங்க. முக்கியமாக ஊடகத்தில் இருப்பவர்களே இவர் வந்து ilayaraja கிட்ட அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணாருங்கிற மாதிரி எழுதிக்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம், பேசுறதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். உண்மையில் என்ன அப்படின்னா ஏஆர் ரஹ்மான் வந்து ஒரு ஃப்ரீலான்ஸ் கீபோர்ட் பிளேயர், அதுதான் உண்மை. அது இல்லாமல் அவங்க அப்பாவே ஒரு இசையமைப்பாளருங்கிறதுனால அவர்கள் வீட்டிலேயே நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும் அவங்க அப்பா பயன்படுத்தியது. அதை வந்து பல இசையமைப்பாளர்கள் வந்து ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போயெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் அந்த கடந்த காலம். ஏஆர் ரஹ்மான் கீபோர்ட் பிளேயராக இருக்கும்போது அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா வெறுமனே ஹார்மோனியம் தான் இங்கே பயன்படுத்தப்பட்டது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். புன்னகை மன்னன் ஒரு படத்துக்கு வந்து ilayaraja இசையமைக்கிறாரு. அதுக்கு விளம்பரம் என்ன பண்ணாங்க தெரியுமா? ilayaraja முதல் முறையாக கம்ப்யூட்டரில் இசையமைத்த படம், அதுதான் அதனுடைய கேப்ஷன். இன்னும் சொல்ல போனால் அந்த பாடல்களையெல்லாம் கேட்டுட்டு பார்ப்பா ilayaraja கம்ப்யூட்டரில் மியூசிக் போட்டிருக்காரு, சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு பல பேர் வியந்ததெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம். அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா இளையராஜாவுக்கு அந்த படத்தில் அந்த பாடலுக்கு வந்து ஏஆர் ரஹ்மான் கீபோர்டு வாசிச்சார். ஸோ அப்போ தான் கீபோர்டுங்கிற வாத்தியமே தமிழ் சினிமாக்குள்ள வருது. ஸோ அதனுடைய ஸ்பெஷலிஸ்ட் யாருன்னா ஏஆர் ரஹ்மான். ilayaraja மட்டும் இல்லை, அவர் நிறைய இசையமைப்பாளர்கிட்ட அவர் வந்து கீபோர்டு பிளேயராக ஒர்க் பண்ணியிருக்காரு.
ஓகே.
ஸோ இந்த உள் விவகாரம்லாம் தெரியாம இவர் ஒர்க் பண்ணதை வச்சு இவர் அவர்கிட்ட அசிஸ்டண்டாக இருந்தார் அசிஸ்டண்டாக இருந்தாருங்கிற மாதிரி வந்து எல்லாருமே எழுதி அதுவே ஒரு மாதிரி நிலச்சிருச்சு. ஸோ ஜேம்ஸ் வசந்தனுடைய இந்த பதிவு வந்து ஓரளவுக்கு மக்களுக்கு வந்து உண்மையை தெரிய வச்சிருக்கோம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
அண்ட் அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ரிவ்யூவர்ஸ் விஷயம் வந்துட்டு பயங்கர வைரலாக போயிட்டு இருந்தது neeyanaana ஷோ பார்த்த அப்புறமா. இப்போ பெருசாக எல்லாரும் பேசுறது என்னன்னா, பெய்ட் ரிவ்யூவர்ஸ் வந்து தமிழ் சினிமாவில் இருக்காங்களா, சினிமாவில் இருக்காங்களா இல்லையா, பெய்ட் ரிவ்யூவர்ஸ்னா காசு வாங்கிட்டு ஒரு படத்தை ஏற்றி சொல்றது குறைச்சி சொல்றது பண்றாங்களா இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. உங்களோட பார்வை என்ன சார்?
இல்லை, பெய்டு ரிவ்யூவர் இருக்காங்க இல்லை அப்படின்னு சொல்றது பார்த்தீங்கன்னா ஒரு முழு பூசணிக்காயில ஒரு பூசணிக்காய் தோட்டத்தையே சோத்துல மறைக்கிற விஷயம் அது இருக்காங்க. இந்த நிலைமைக்கு யார் காரணங்கிறதை நம்ம பேசணும். ஏன்னா வெறுமனே ஒருத்தன் வந்து காசு வாங்கிட்டு ரிவ்யூ பண்றான் அப்படின்னா யார் அவனுக்கு காசு கொடுத்தா, ஸோ அதுவும் ஒரு கேள்வி தானே. ஏன்னா இங்கே இருக்கிற தயாரிப்பாளர்கள், இப்போ ஒரு ரிவ்யூவர் ஒருத்தர் வர்றாரு, ஃப்ரெஷ்ஷாக வர்றாரு, திருச்சியிலேருந்து ஒருத்தர் ஒரு வீடியோ போடுறாரு, அவருடைய வீடியோ வந்து பல லட்சம் பேர் பார்க்குறாங்க, அவருடைய வீடியோ வந்து ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருக்குன்னா இவங்க உடனே அவரை நேராக தேடி போய் அவருக்கு விலை பேசி எங்கள் படத்தை நீங்கள் பாசிட்டிவாக பேசுங்க அப்படின்னா அவரை வந்து பெய்டு ரிவ்யூவராக மாற்றுறாங்க.
கரெக்டு. ம் ம் ம்
அதுக்கு மட்டும் இல்லை, ரிவ்யூவர் மட்டும் இல்லை, இங்கே பல ஊடகங்களே பணம் வாங்கிக்கிட்டு செய்திகளை போடுறாங்க.
ம்
அதுதான் முக்கியமான விஷயம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முன்னணியில் இருக்கிற ஒரு வார பத்திரிக்கை ஒரு நடிகருடைய பேட்டியை கவர் ஸ்டோரியாக அட்டையில் போடுறதுக்கு கிட்டத்தட்ட எட்டு லட்ச ரூபா பணம் வாங்குறாங்க.
ம்
அவர் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பக்கத்துக்கு பேட்டி இருக்கும், அட்டையில் அவருடைய படங்கள் இருக்கும்.
ம்
நம்ம என்ன நினைப்போம், அடடா இந்த பத்திரிகையில் இவருடைய பேட்டி வந்திருக்கு, இவர் பெரிய நடிகர் தான் அப்படின்னு நம்ம நினைப்போம்.
ம் அவர் ப்ரொமோஷன் பண்ணிக்கிறார்.
ஏன்னா அல்லது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு இவர் வந்துட்டார் அப்படின்லாம் நினைப்போம்.
ம்
ஆனால் உண்மையில் என்னன்னா அவர்கிட்ட பணம் வாங்கிட்டு அவரை இவங்க கவர் ஸ்டோரியாக போடுறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு டெய்லி பேப்பர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழின் ஒரு முன்னணி பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பட தயாரிப்பாளர்களிடம் பணம் வாங்கி கொண்டு அந்த படம் குறித்து ஒரு ஆர்டிக்கல் போடுவாங்க.
ம்
அது ஒரு செய்தியாக இருக்கும், விளம்பரமாக இருக்காது.
ம்
விளம்பரத்துக்கு பணம் வாங்குறது தனி, ஆனால் ஒரு செய்திக்கே இவங்க பணம் வாங்குறாங்க.
ம் ம்
நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் பணம் வாங்கிட்டு எழுதுனா வந்து அது ஒரு தேச துரோகம், ஒரு பெரிய குற்றமாக நம்ம பார்க்குறோம், இந்த சமூகமும் அப்படி பார்க்குது. ஆனால் இன்றைக்கு ஊடக நிறுவனங்களே லட்சக்கணக்கில் பணம் வாங்கிட்டு அந்த செய்திகளை போடுறாங்க.
ம்
ஸோ அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த ரிவ்யூவர்களுக்கும் பணம் கொடுத்து இவங்க வந்து ஒரு பாசிட்டிவான ரிவ்யூவை கொண்டு வராங்க. இதுக்கு அடிப்படையான காரணம் என்னன்னா இந்த சோசியல் மீடியாவுடைய வளர்ச்சி தான். சமூக ஊடகங்களில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெடிஷ்னல் பத்திரிகையாளர்கள், ட்ரெடிஷ்னல் மீடியாக்களை தாண்டி பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல்ஸ் தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவர்களை வந்து ஈஸியாக வந்து இவங்க நினச்ச மாதிரி வந்து ஒரு பெய்டு ரிவ்யூவராக மாற்றிட முடியும்.
ம்
அந்த போக்கு தான் இன்னைக்கு இங்கே இருக்குது.
சூப்பர். அண்ட் இப்போ ஒரு பெரிய ஆக்டரோ இல்லை ஒரு பெரிய டைரக்டர் இல்லை ஒரு பெரிய ப்ரொடியூசர் பத்திரிக்கை வந்து மீட் அண்ட் கிரீட் பண்ணுறது ஓகே, பட் அவங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்களுக்கு வந்து கவர் கொடுக்குறதோ இல்லை காயின் கொடுக்குறதோ அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் பண்ணும்போது அது வரைக்கும் அந்த நடிகரையோ இல்லை அந்த டைரக்டர் படங்களையோ விமர்சிச்சுட்டு இருந்தவங்க படம் வந்து ரொம்ப மோசமாக இருந்தது, எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, ஆனால் இந்த ஹீரோ வந்து அவரோட வேலையை கரெக்டாக பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சாஃப்ட் கார்னருக்கு தள்ளப்படுறாங்க. ஸோ இந்த மீட் அண்ட் கிரீட் எல்லாம் அவசியம் நினைக்கிறீங்களா சார்? பிட்வீன்
இல்லை, இது வந்து தவிர்க்கவே முடியாது. ஏன்னா சினிமாங்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு மக்களை வந்து சந்தோஷப்படுத்துகிற ஒரு மீடியா அது.
ம்
அப்போ இந்த திரைப்படம் குறித்த செய்திகளை வந்து நீங்கள் ஊடகங்கள் மூலமாக தான் கொண்டு போக முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க ஊடகங்களை சார்ந்து இயங்குறாங்க, அது தப்பு கிடையாது.
ம்
இன்னும் சொல்லப்போனால் இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா, ஒரு ஆர்டிஸ்ட்டு ஒரு பத்திரிகையாளரை பார்க்கறது, பார்த்து வந்து தன்னுடைய படத்தை ப்ரொமோட் பண்ண வைக்கிறதுங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா காலங்காலமாக இருக்குது.
ம்
இன்றைக்கி இல்லை, சினிமா தொடங்கிய காலத்திலிருந்தே இருக்குது.
ம் ம்
இங்கே மட்டும் இல்லை, உலகம் முழுக்கவே இருக்குது.
ம்
ஆனால் என்னன்னா இன்றைக்கு வந்து பத்திரிகையாளர்கள் தாண்டி சமூக ஊடகங்கள்ங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் ரசிகர் கூட்டங்க உள்ளே வந்துடுச்சு.
ம்
அதுதான் முக்கியமான விஷயம். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஒரு ஹீரோ வந்து ஒருத்தருக்கு பணம் கொடுத்து அவர் அந்த படத்தை வந்து சாஃப்டாக டீல் பண்ணுறாருன்ட்டு, அது வந்து பணம் மட்டுமே காரணம் இல்லை.
ம்
இந்த வந்தவர் பார்த்தீங்கன்னா அவருடைய ரசிகராகவும் இருப்பார்.
ம்
அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு நடிகனை நேரில் பார்ப்போமா அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்த ஒருத்தர் பார்த்தீங்கன்னா திடீர்னு இதுக்குள்ளார வந்து அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரிவ்யூவராக மாறும்போது அந்த நடிகரே நேரில் பார்த்து அந்த நடிகரே இவருக்கு சாப்பாடு பரிமாறி ஊட்டி விடும்போது எப்படி அவரை பற்றி அவர் தப்பாக அல்லது ஒரு நெகட்டிவாக இப்படி பேச முடியும்?
ம். ம். ம்.
ஸோ அது வந்து சரியா தப்பா என்பதை தாண்டி, ஆனால் அப்படி ஒரு சூழல் வந்து இன்னைக்கு இருக்குது.
ஓகே.
அதை வந்து நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
அண்ட் ரிவ்யூலையுமே வந்துட்டு படத்தை பற்றி மட்டும் ரிவ்யூ பண்ணாமல் அதை தாண்டி பர்சனல் ரிவ்யூங்கெல்லாம் இருக்குல்ல. இப்போ அந்த ஹீரோ பாடி ஷேமிங்காக பேசுறதாகட்டும், இல்லை அவங்களோட பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் பற்றி பேசுறதாகட்டும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ vijay சார், kamal சார் அவங்களாம் பாலிடிக்ஸ்லையும் இருக்கிறதால அவங்களோட அந்த ஸ்டாண்டையும் சேர்த்து விமர்சிக்கிறது. kamal சார் ஒரு இடத்துல தெளிவாக சொல்லியிருந்தாரு, நீங்கள் கொடுக்குற நூற்றி இருபது ரூபா நூற்றி தொண்ணூறுரூவா டிக்கெட்டுக்கு மட்டும் பேசுங்க, என்னோட பர்சனல் பற்றி என்னோட ரிலேஷன்ஷிப் ஸ்டேட்டஸ் பற்றிலாம் பேசவே கூடாது அப்படின்னு. பட் எல்லா ரிவ்யூவர்ஸும் சொல்லலை, ஒரு சில ரிவ்யூவர்ஸ் வந்து தொடர்ந்து அதை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது அஜித் சார் இருந்தால் பாடி ஷேமிங் பண்ணுறது, அந்த ஒரு எந்த நடிகராக இருந்தாலும் அவங்களை அந்த மாதிரி பர்சனலாக போய் அட்டாக் பண்ணுறது, இது எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அதை தனிப்பட்ட ஆட்களுடைய ரிவ்யூவை பற்றி நம்ம பேசுகிறதே சரியாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஊடகங்களில் வருகிற அந்த ரிவ்யூ தான் அந்த ரிவ்யூ என்கிற இலக்கணத்துக்கு உட்பட்டு இருக்கும்.
ம்.
மற்றபடி தனிப்பட்ட நபர் பேசுகிற அல்லது எழுதுகிற ரிவ்யூ பார்த்தீங்கன்னா இப்போ அவர்களுடைய விருப்பு வெறுப்பு, அவர்கள் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒருத்தருடைய ரசிகராக இருந்தாருன்னா அதை தூக்கி இருக்கிறது.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே சொல்கிறேன், நார்மலாகவே நீங்கள் ஒரு நடிகரை குறிப்பிடும் போது பார்த்தீங்கன்னா அவருடைய பெயர் சொல்லி குறிப்பிடுவது தான் சரியானது.
ம்.
ஒரு பத்திரிகையாளன் அதை தான் பண்ணுவான், ஒரு ட்ரெடிஷ்னல் மீடியா அப்படி தான் பண்ணும்.
ஆமாம். கரெக்ட்.
ஆனால் இன்றைக்கி நீங்கள் பார்க்கலாம், ஒருத்தன் உட்காந்து ரிவ்யூ பண்ணுவார், ஒரு இண்டிவிஜுவல் பார்த்தீங்கன்னா தலை எப்படி நடிச்சிருக்காரு தெரியுமா பாரு, அப்புறம் தளபதி இந்த காட்சியில் என்ன பண்ணார் தெரியுமா, அப்புறம் இந்த சூப்பர் ஸ்டார் வரும்போது, ஸோ இப்படி சொல்கிற ஒருத்தவர்கள் வந்து பேசுறது வந்து அது எப்படி ரிவ்யூவாக இருக்க முடியும்? அதனால் அது அடிப்படையாக அங்கே அடிபட்டு போயிடுது.
ம்.
அதனால் இப்படிப்பட்டவர்களுடைய ரிவ்யூவில் வந்து ஒரு படத்தை இவங்க வந்து ஆகா ஓகோன்னு சொல்வதையும் நம்ம வந்து சீரியஸாக எடுத்துக்க வேண்டியதில்லை. அப்படிப்பட்டவர்கள் வந்து ஒரு நடிகருடைய ப மற்ற விஷயங்களை எல்லாம் வந்து அவங்க வந்து டீக்ரேட் பண்ணுறதை நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இங்கே என்ன சூழல் அப்படின்னா, இந்த யூடியூப் போன்ற சமூக ஊடகங்களில் எந்த மாதிரியான வீடியோக்களுக்கு பெரிய வரவேற்பை இந்த மக்கள் கொடுக்குறாங்க அப்படின்னா, இது போன்ற அக்கப்போர்களுக்கு தான் ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது.
நெகட்டிவ்க்கு தான் நிறைய கொடுக்குறாங்க.
அப்போ என்ன பண்ணுறாங்க, நம்ம இந்த மாதிரி பேசுறது தான் இவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அப்போ நம்ம அந்த ரூட்லேயே போவோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துடுறாங்க.
ம். ம்.
இப்போ இதுக்கு காரணம் இவர்களா அல்லது இவர்களை ஃபாலோ பண்ணுகிற மக்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு தோணுது.
வருது. சரி, இறுதியாக நிறைய மக்களோட கருத்து என்னவா இருக்குன்னா, ரிவ்யூ பண்ணுறவங்க வந்துட்டு சும்மா நார்மல் அப்படியே படம் பார்த்துட்டு நம்மள மாதிரி இருக்கவங்க வந்து ரிவ்யூ பண்ணிடக்கூடாது. ஏன்னா அது வந்து பெரிய அளவுக்கு தயாரிப்பாளர்களையும் படங்களையும் பாதிக்குது. ஸோ பேசிக்காக ஒரு ஸ்கில்லு இல்லை ஒரு சின்ன ஒரு கோர்ஸாவது கம்ப்ளீட் பண்ணிட்டு வரணும். இல்லை முன்னாடி இருந்த மாதிரி ரிவ்யூவர்ஸ்லாம் கிரிட்டிக்ஸ்லாம் எப்படி இருந்தாங்கன்னா எல்லாத்தையும் அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், அவங்க வந்துட்டு ரிவ்யூவிங்க்குன்னு ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பாங்க, இல்லை படத்தில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி அனுபவம் இருந்தால் தான் ரிவ்யூ பண்ணணும், இல்லைன்னா அவங்க ரிவ்யூ பண்ணுறதை பேன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை இல்லை அதுக்கெல்லாம் சாத்தியம் இல்லை. அதே நேரம் நான் மக்கள்கிட்ட சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு படத்தை பார்க்கணுன்னு முடிவு பண்ணிட்டா எவனுடைய ரிவ்யூவையும் கேட்காதீங்க, பார்க்காதீங்க.
ம் ம்
நீங்கள் போய் படத்தை பாருங்க. உங்களுக்கு பிடிச்சா ரசிங்க, பிடிக்கலைன்னா புலம்பிக்கிட்டே வந்துருங்க. இதுதான் சரியான வழி. ஏன்னா உங்களுக்கே தெரியும், இந்த ரிவ்யூக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த கருத்தை எதுக்கு நீங்கள் மண்டையில் வாங்கிக்கிறீங்க?
யா
எல்லாத்துக்கும் மேலே சினிமாங்கிறது வந்து ஒரு அனுபவம்.
ம்
அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு பத்து ரிவ்யூவை பார்த்துட்டு போனாலே கிட்டத்தட்ட முக்கால்வாசி படத்தை நீங்கள் பார்த்த ஃபீலிங்கே உங்களுக்கு வந்துடும். அப்படி இருக்கும்போது நீங்கள் திரையில போய் உட்காந்தா உங்களுக்கு என்ன சர்ப்ரைஸ் இருக்கும்?
ம்
ஒன்றுமே இருக்காது. நீங்கள் எதிர்பார்த்த சீனு வரும், நீங்கள் ஏற்கனவே கே ரிவ்யூவில் கேட்ட டயலாக் வரப்போகுது, என்ன அப்புறம் அந்த ரிவ்யூவில் கேட்ட அந்த சீன் வரப்போகுது, இந்த ரிவ்யூவில் கேட்ட இந்த சீன் வரப்போகுது.
இந்த சீன்
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சர்ப்ரைஸுங்கிறதே இல்லாமல் போயிடும். ஸோ அந்த சினிமா பார்த்த அனுபவம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா பிளாங்கா படத்துக்கு போங்க. அதுதான் நான் சொல்கிற அட்வைஸு. கிட்டத்தட்ட நானும் அதை தான் ஃபாலோ பண்ணுறேன். நான் யார்கிட்டையும் எந்த படத்தினுடைய கருத்து கேட்கவே மாட்டேன்.
கரெக்டு.
நான் போய் பார்ப்பேன். அது எனக்கு பிடிக்குதா இல்லையா அப்படிங்கிறத வேற விஷயம். நீங்கள் அதுக்கப்புறம் இதில் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, ஒரு ரிவ்யூவரை ஒருத்தர் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காரு, ஏதோ ஒரு வகையில் அவருடைய கருத்தோடு இவர் உடன்படுறதா வச்சுக்குவோம்.
ஒத்துறாரு. ம்
அப்போ அவர் என்ன சொல்கிறாரோ அது வந்து இவர் மண்டைக்குள்ளே போய் உட்காந்துரும்.
ம்
உண்மையிலே ஒரு படம் மொக்கையா இருக்கும், ஆனால் இவர் வந்து அதை நல்ல படம்னு சொல்லியிருப்பாரு.
ம்
அப்போ இவர் படம் பார்க்கும்போது இவருக்கு அது நல்ல படமா தெரியும். புரியுதா இல்லையா? அதே மாதிரி ஒரு நல்ல படத்தை இவர் மோசமான படமா சொல்லியிருப்பாரு.
இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுறாங்க. ஓகே,
இவர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி பார்த்தீங்கன்னா ஆமா படம் நல்லா இல்லைம்பாரு. ஸோ இந்த இதை நீங்கள் பார்ப்பதால் வந்து இந்த மாதிரியான சில சிக்கல்கள்லாம் இருக்கு. வேணா ஒன்று பண்ணலாம், முதல்ல படத்தை பிளாங்கா போய் பார்த்துருங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறமா ரிவ்யூவை பாருங்க.
ஒத்து போதான்னு. ஓகே.
அப்போ உங்களுக்கே வந்து ஒரு முடிவுக்கு வரலாம், பரவாயில்லையா இவர் நம்ம ரசனைக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக ரிவ்யூ பண்ணியிருக்காரு, ஆனால் இவர் வந்து பயங்கர போங்கு, இவர் காசு வாங்கிட்டு சொல்லியிருக்காருங்கிற அந்த முடிவுக்கு நீங்கள் வரலாம்.
ம்
குறைந்தபட்சம் இந்த மாதிரியாவது மக்கள் ட்ரை பண்ணலாம்.
நீங்கள் சொன்ன மாதிரி சினிமா விரும்பிகள் வந்து கண்டிப்பாக தேட்டரில் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரிவ்யூ பார்ப்பாங்க. ஆனால் இப்போ நிறைய நார்மல் ஜென்ரல் ஆடியன்ஸ் எப்படி ஆயிட்டாங்கன்னா, போஸ்ட் கோவிட் சொல்கிறேன், ஓடிடியில் தான் ஒரு மாதம் கழிச்சு வந்துட போது, நம்ம தேட்டருக்கு போனால் பாப்கார்ன், பார்க்கிங், டீசல் அது இதுன்னு இவ்வளோ செலவாகுது. நம்ம ஒரு ஒரு ரிவ்யூ பார்த்துருவோம், இதில் நல்லா இருந்தோன்னே இப்போ ராட்சசன் போர் தொழில் மாதிரி படம்லாம் இவங்க கொடுக்குற ஹைப்லேயே நம்ம தேட்டரில் போய் பார்க்குறோம், அந்த மாதிரி போய் பார்த்துக்கலாம், இல்லைன்னா நம்ம ஒரு மாதம் கழிச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்துடுறாங்க. ஸோ இப்போ ஆக்சுவலாக ஒரு இம்பாக்ட் இருக்குது தானே சார் ரிவ்யூ சொல்கிறதுல?
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து ஒரு உண்மையை சொல்லணும். அதாவதுன்னா ஒரு காலத்தில் ஆனந்த விகடன் போடுகிற மார்க்குக்கு வந்து ஒரு பெரிய வேல்யூ இருந்தது.
பார்த்து போவாங்க. ம் ம்
அதுக்கு பெரிய உதாரணம் ஆட்டோகிராஃப் படம்.
ம்
ஆட்டோகிராஃப் படம் ரிலீஸ் ஆகுது, சேரன் ஹீரோ, அவருக்கு வந்து ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது. அதனால அந்த படத்துக்கு எந்த ஓப்பனிங்குமே கிடையாது.
ம்
அன்னைக்கோ அடுத்த நாளாக வந்து ஆனந்த விகடன் ரிவ்யூ வருது, அதுக்கு ஒரு பெரிய மார்க் கொடுக்குறாங்க.
ம்
பார்த்தா ஆட்டோகிராஃப்க்கு கூட்டம் கட்டி ஏறி ஒரு மிகப்பெரிய ஹிட்டு.
ம்
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் சரித்திரம் படைத்த படங்கள்ல ஆட்டோகிராஃப் படமும் ஒன்று.
படம்.
ஸோ அந்த அளவுக்கு ஆனந்த விகடன் ரிவ்யூ வந்து ஒரு பெரிய ரோல் பண்ணுச்சு.
யா.
அதுக்கப்புறம் சன் டிவியில் வந்து ஒரு ரிவ்யூ போடுவாங்க.
ம்
டாப் டென் மூவிஸ் மாதிரி ஏதோ ஒன்றுன்னு வச்சுக்கோமே, அதில் எந்த திரை ஏதோ ஒன்று அதில் ஒரு இது கிடைக்கும், அதை வச்சு மக்கள் படத்துக்கு போகலாமா வேணாமான்னு முடிவு பண்ணாங்க.
திரை விமர்சனம். ம்.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் ரிவ்யூ, யூடியூப் ரிவ்யூவில் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ளூ சட்டை மாற அவர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கொச்சையாக பேசினாலும் அவருடைய ரிவ்யூ வந்து மக்களுக்கு பிடிக்குது.
ம்.
அவர் வந்து எல்லா படத்தையுமே நெகட்டிவாக தான் பார்ப்பார், பேசுவார்.
ம்.
ஆனால் அவர் எந்த படத்தை கம்மியாக திட்டிருக்காரோ அது நல்ல படங்கிற மைண்ட் செட்டு மக்களுக்கே வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா இன்றைக்கி தியேட்டரில் இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்த்துட்டு மக்கள் வந்து கருத்து சொல்கிறாங்கல்ல, அதுதான் இன்றைக்கி வந்து ஒரு முக்கிய டிசைடிங் விஷயமா இருக்குது.
ம்.
அதில் என்ன நடக்குது அப்படின்னா ஆரம்பத்தில் ஒரிஜினலாகவே மக்கள் பார்த்துட்டு கருத்து சொல்கிறதுங்கிறது வேறு. இப்போ தயாரிப்பாளர் என்ன பண்ணுறாங்க, அந்த ரிவ்யூவரை எப்படி பெய்டு ரிவ்யூவராக மாற்றினாங்களோ அதே மாதிரி ஆடியன்ஸையே ஒரு பெய்டு ஆடியன்ஸாக மாற்றி வச்சுருக்காங்க. ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு இருபது பேர் முப்பது பேரை பெரும்பாலும் ஒரு நடிகருடைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவர்கள் செட் பண்ணி ஒரு படத்துக்கு அனுப்புறது.
ம். First day first ஷோக்கு.
First day first ஷோக்கு.
ம்.
இப்போ போரூரில் ஒரு ஜிகே சினிமா, ரோஹிணி, வெற்றி இந்த மாதிரி தியேட்டருக்கு அனுப்பிச்சிருவாங்க.
ம்.
அனுப்பிட்டு இவங்களே அவங்களுடைய பிஆர்ஓ மூலமாக இந்த தியேட்டருக்கு நீங்கள் போங்க, இந்த தியேட்டருக்கு போங்கன்னு இங்கே ஒரு இருபது கேமரா, இங்கே ஒரு இருபது கேமரா, அங்கே ஒரு இருபது கேமராவை டிவைட் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க.
ம்.
இப்போ இந்த படம் பார்த்துட்டு வர ரசிகர்கள் அல்லது அந்த பெய்டு ஆடியன்ஸு படம் ஆசம் வாவ் ஆ ஊன்ட்டு என்னென்ன வார்த்தை இருக்கோ ஒரு பத்து தர பார்க்கலாம், நூறு தர பார்க்கலாம், எங்கள் தலை பின்னிட்டாரு, தளபதி வந்து பின்னிட்டாரு, மாஸ் அப்படி இப்படின்னு அந்த வார்த்தையில போட்டு ஃபில் பண்ணிடுவாங்க.
ம்.
ஸோ இப்போ இந்த வீடியோவை பார்க்குற மக்கள் என்னென்னா அடடா படம் சூப்பர் போல இருக்கே அப்படின்னு போய் பார்த்தா அது மொக்க படமாக இருக்கும்.
ம்.
புரியுதா இல்லையா? ஸோ இந்த போக்கும் இங்கே இருக்குது. மொத்தத்தில் தயாரிப்பாளர்கள் எந்த வகையிலெல்லாம் மக்கள் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்களோ அங்கெல்லாம் வந்து இவங்க அதை விலை கொடுத்து வாங்கி தங்களுடைய படத்துக்கு வந்து சாதகமாக மாற்றுற ஒரு வேலையை வந்து இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன சிக்கல் அப்படின்னா இப்போ ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி ஒரு படம் வருது, இவன் உண்மையிலேயே அந்த படத்தை நல்லா இருக்குன்னு சொல்லும் போது இந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, இப்படித்தான் இவன் போன தர ஒரு மொக்க படத்தை நல்லா இருக்குன்னு சொன்னா அப்ப இதையும் நம்ம நம்பக்கூடாதுன்ட்டு நல்ல படங்களையும் ரிஜெக்ட் பண்ணுகிற வாய்ப்பு இருக்குது.
ம். இவன நம்பக்கூடாது. ம்.
இந்த புலி வருது கதை தான் கிட்டத்தட்ட அந்த மாதிரியான இடத்துல தான் இருக்குது.
ம்.
இதுக்கு முக்கியமான காரணம் நம்ம வெறுமனே ஊடகங்களை மட்டும் சொல்ல முடியாது. ஏன்னா இவர்களை இப்படி கரெக்டாக்குறது வந்து இந்த தயாரிப்பாளர்கள் தான். இந்த வார்த்தையை நம்ம அடிக்கோடிட்டே சொல்லலாம்.